இயக்குனர் Karthik Subbaraj அவர்கள் Retro படத்துக்காக கொடுத்த ப்ரொமோஷனல் இன்டர்வியூல thalapathyயோட கடைசி படமான thalapathy 69 அவர் ஏன் பண்ணல அப்படின்றத பத்தி ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது thalapathy கூட மட்டும் ஏன் உங்களுக்கு படமே அமையல, thalapathy 69 நீங்க தான் பண்றீங்கன்ற மாதிரி தான் நியூஸ் வந்துச்சு. பட் ஆனா என்ன ஆச்சு, ஏன் நடக்கல, நிஜமாவே நீங்க thalapathy 69க்காக கதை சொன்னீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, நான் thalapathyயை நிறைய தடவை மீட் பண்ணி கதை சொல்லியிருக்கேன். ஜிகர்தண்டா முடிஞ்சதுமே என்ன படம் பண்ண கூப்பிட்டாரு. பட் அப்போ அவருக்கு சொன்ன ஸ்டோரி செட் ஆகல. தென் அதுக்கப்புறமும் 2-3 தடவை மீட் பண்ணியிருக்கேன். இப்போ thalapathy 69க்காக கூட மீட் பண்ணேன். இந்த டைமுமே கதை அவருக்கு செட் ஆகல. அவரே ஃபீல் பண்ணாரு, நமக்கு ஏன் கரெக்டா கதை மட்டும் கரெக்டா செட் ஆக மாட்டுது அப்படின்ற மாதிரி. தென் இமீடியட்டா நான் இன்னொரு கதையை ரெடி பண்ணிட்டு போனேன். பட் ஆனா அதுக்குள்ள ஹெச் வினோத் அவர்கள் லாக் ஆயிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அவருக்கு நான் சொல்ற ஸ்டோரிலாம் கனெக்டே ஆக மாட்டுது அவருக்கு. அதனால தான் 2 பேரும் படம் பண்ண முடியல. அண்ட் கதை நேரேட் பண்றதுல நான் கொஞ்சம் வீக்கு. ரஜினி அவர்களுக்கு மட்டும் எப்படியோ நான் சூப்பரா சொல்லிட்டேன் கதை. பட் ஆனா thalapathyயை கதை சொல்லி கன்வின்ஸ் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி thalapathy 69 மிஸ் ஆனது பத்தி Karthik Subbaraj அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலா thalapathy, Karthik Subbaraj, Sun Pictures இவங்க 3 பேர் தான் thalapathy 69ல இணைய போறதா நியூஸ் வந்துச்சு. ஃபர்ஸ்ட் இயக்குனர் அட்லி அவர்களோட நேம் வந்ததுக்கு அப்புறம் ரெண்டாவதா Karthik Subbaraj அவர்களோட நேம் தான் வந்துச்சு. ஸோ அப்போ அந்த நியூஸ்லாம் உண்மைதான் போல, இதுதான் நடந்திருக்கு. அண்ட் இப்போதைக்கு Karthik Subbaraj அவர்களை மிஸ் பண்ணது ஒரு மிகப்பெரிய மிஸ் ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. ஏன்னா ஜிகர்தண்டா படத்துக்கு அப்புறம் Karthik Subbaraj அவர்களோட படங்கள் எல்லாமே ஒரு 80-90% நின்னுருது. அதாவது பேட்டா அண்ட் ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் மாதிரி சூப்பர் ஹிட் லெவல்லே நின்னுருது. சடனா ஜகமே தந்திர மாதிரியும் ஒரு படம் இறக்குவாரு. ஸோ கண்டிப்பா thalapathyயோட இணைஞ்சிருந்தா ஒரு எக்ஸைட்டிங்கான காம்போவா இருந்திருக்கும். பட் ஆனா காஸ்ட்லி மிஸ்ன்னு சொல்ற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மிஸ் இல்ல. அதுவும் Jananayagan செம்மையா இருந்துட்டா இது பெரிய மிஸ்ஸா இருக்காது. அண்ட் அதே மாதிரி இப்போ வரப்போற Retro படம் பார்க்கும்போது என்ன ஃபார்ம்ல இருக்காரு அப்படின்றத பார்க்கணும். ஸோ இப்போதைக்கு காஸ்ட்லி மிஸ் இல்ல. பட் இந்த 2 படங்களோட ரிலீஸ்க்கு அப்புறம் மனநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.